இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பா நல்லா இருப்போம். வணக்கங்க. நான் வேளாண் பொறியாளர் brittoraj பேசுகிறேங்க. தாய்வான் நாட்டுக்கு வேளாண் கருத்தரங்கிற்காக நான் வந்தப்போ நான் பார்த்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பிலிப்பைன்ஸ் நாட்டில இருந்து ஒரு தின்பண்டம் கொடுத்துருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தா, நம்மளோட தக்காளியை சூரிய உலர்த்தி மூலமா முறையா உலர்த்தி அதை காற்று புகாத பைகள்ல அடைச்சு நல்ல மொறுமொறுப்பா இருக்கிற மாதிரி கொஞ்சம் இனிப்போட பாமாயில்ல வறுத்து, உண்மைக்கு சொல்ல போனா பீட்டா கரோட்டின் அதிகமா இருக்கிற மாதிரி, குறைந்த கொழுப்பு சத்தும் குறைந்த கலோரிஸும் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்புல நல்லா திங்கக்கூடிய விதத்துல ஒரு தடவை நீங்க அதை எடுத்து வாயில வச்சு நல்லா மொறுமொறுன்னு கடிச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த பையை நீங்க முடிக்காம விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு மொறுமொறுப்பாகவும் சுவையாகவும் செஞ்சு வச்சிருந்தாங்க. 40 கிராம் அளவுள்ள அந்த பாக்கெட்டோட விலை வந்து 110 ரூபாய் நம்மளுடைய பணத்துல. அந்த மாதிரி வச்சிருந்தாங்க. பெரும்பாலான மக்கள் அதை உணவா எடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம விவசாயிகள் குறிப்பிட்ட ஒரு வருடத்திற்கு 2 டைம் வந்து அளவுக்கு அதிகமான விளைச்சல் வந்து கீழே கொட்டும் போது நம்ம பேசக்கூடிய விஷயம், இந்த தக்காளியை மதிப்பு கூட்ட முடியாதா அப்படிங்கிறது. அதை நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஒரு நல்ல வழி தொழில்நுட்பத்தை, மதிப்பு கூட்டு தொழில்நுட்பத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதோட புகைப்படங்களை நான் இணைக்கிறேங்க, பாருங்க. அதை எப்படியாவது தயார் பண்ணலாம். இதை இன்னும் கொஞ்சம் அவங்க அவங்க ஸ்டைலில் பண்ணுறாங்க, நம்ம வேற மாதிரி மாற்றி கூட இது மாதிரியான ஒரு தின்பண்டமாக மாத்துறப்ப அவங்க வந்து சிறிதளவு இனிப்பு சேர்த்து மொறுமொறுப்பாக வச்சிருக்கிற சூழ்நிலையில் நம்ம வேற மாதிரி அதை இன்னும் கொஞ்சம் காரம் சேர்த்தோ அல்லது வேற புளி சேர்த்தோ அப்படி நம்ம உருவாக்கணும்னா, முக்கியமாக தின்பண்டமாக இருக்கிற மாதிரி உருவாக்கணும்னா விவசாயிகளுக்கும் ஒரு பெரிய லாபகரமாக இருக்கும். இதை மகளிர் சுய உதவி குழுக்களோ அல்லது புதிய சிறிய தொழில் முனைவோர்களோ இதை எடுத்து பண்ணுனா ரொம்ப நல்லா இருக்கும். அரசாங்கம் இதற்கு வேணுங்கிற நிறைய உதவிகள் பல்வேறு தலைப்புகளில் பண்றாங்க. மாவட்ட தலைநகரத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட தொழில் மையம் அங்கே போய் கேட்டால் UIGP, NEEDS, Annaal Ambedkar business champion அப்படின்னு நிறைய திட்டங்கள் இருக்குங்க. TN start up, TANSIM அதோடது எல்லாம் இருக்குங்க. முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நமக்கு ஒரு புதிய தொழில் வாய்ப்பு கிடைக்கும். இதுவரையிலும் இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு தின்பண்டம் உருவாகலைன்னு நினைக்கிறேன். இது நமக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பா இருக்கும். செஞ்சு பாருங்க. நன்றி.